ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
இல்ல, இவ்வளவு நேரம் நான் பார்த்ததெல்லாம் கனவா?
என் கையில் என்ன இருக்குதுன்னு நல்லா பாருங்கள், உத்து பாருங்கள்.
ஒரு கனவை கூட மனசுல காட்ட விட மாட்டியா நீ? வாய மூடு. வாலியால கவுத்தாதான் இதெல்லாம் வாய மூடும் போல இருக்கு.
தெரியுதுங்களா? தெரியலையா? நல்லா பாருங்கள், தெரியும்.
இது என்னது?
ஒரு சின்ன அணில் குட்டி மரத்துலேருந்து விழுந்துருச்சு.
நைனா பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஆனா இத புடிச்சிட்டு போய் கொடுத்தா காசு கிடைக்குமா?
பிறந்து ரெண்டு நாளோ இல்லை ஒரு மூணு நாளோ தான் இருக்கும்.
அப்ப நாம வெளியே ரோல் பண்ணி வேண்டியதான்.
கண்ணு திறக்க முடியாமல் ஒரு பாப்பா. நாங்கள் வந்து இது விழுந்துச்சேன்னு எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சின்னு ஊசி மூலியமாக பால் கொடுத்தோம், தக்காளி கொடுத்தோம்.
ஆமா, இவ்ளோ ஸ்பீடா நீ எங்க போயிட்டு இருக்க? எந்த இடத்துல திறந்தியோ அந்த இடத்துக்கு நாம போய்கிட்டு இருக்கோம்.
எல்லாம் சாப்பிட்டு எங்கள் வீட்டிலே இது ஒரு ஒரு வாரமாக இருக்குது.
எதுக்கு இப்படி கூட்டிட்டு போற?
கண்ணு திறந்துருச்சு.
வாய மூடிட்டு இப்படிலாம் நீ அடிக்க கூடாது. உனக்கு என்ன டிராபிக் போலீஸ் நினைப்பா?
ஒரே சேட்டைங்க எங்களுக்கு.
என்னது வண்டி டிராபிக்ல தானே நின்னுகிட்டு இருக்கு, இப்படி யாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
இதை பிடிக்க கூட முடியல. ஓட்டமாக ஓடுறான், எங்களால் பிடிக்க முடியல.
பேசாத.
இவன் ஒரு பையன், பொண்ணு இல்லை, பையன் இவன்.
இதுக்கப்புறம் ஹாரன் அடிச்ச காரோட கிட்ட துணியை உருட்டி விட்டுருவேன்.
எனக்கு ஏற்கனவே நாலு பசங்க இருக்கிறாங்க.
வண்டியை விட்டு வண்டி ஓட்ட வண்டியை வச்சுக்கிட்டு சவுண்டு.
இவன் ஒருத்தன் அஞ்சாவதாக இப்போ இருக்கான்.
உனக்கு ஒரு நல்லது பண்ண நினைச்சா இதை இப்படி ஆக்கிட்டியே.
குட்டின்னு இவனுக்கு பேர் வச்சுருக்குறோம். இங்கே பாருங்கள், நான் இன்றைக்கி வெளியே போயிட்டு வந்தேன்.
சீக்கிரம் வா, வெளியில நிக்காத.
என் பசங்க ரொம்ப இவனை தொல்லை பண்ணியிருக்கிறான் போல் என் பையன்.
மூணாவது கிளாஸ் வந்து என்னை இப்படி அடி வாங்க வச்சிட்ட நீ.
இப்போ வந்ததும் ஒரு பசின்னு சொல்லிட்டு ஏதோ வீட்டில் மாம்பழம் இருந்தது, கட் பண்ணி கொடுத்தோம். அது எவ்வளோ ஒரு வேகமாக, எவ்வளோ ஒரு அழகாக, எவ்வளோ ஒரு சிவ்வியாக சாப்பிட்றான் பாருங்களேன்.
அதை நீங்களே வச்சுக்கோங்க, நான் கிளம்புறேன். சூர்யா நடிச்ச படம் அயன், பாட்டுக்கு ராஜா லயன், நம்ம ஓவியா அவங்க அப்பாட்ட கொண்டு போய் சேர்த்தாரு நயன்.
அப்படியே பார்க்கவே நமக்கே எச்சா இவ்வளோ பசியா, இப்படியா சாப்பிடுவாங்க ஒரு பசியில் அப்படின்ற மாதிரி எப்படி சாப்பிட்றான் பாருங்க.
இப்ப யாராவது நான் தான் நயன்தாராவோட பொண்ணா, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிடுங்க முதல்ல கொடு.
அத்துணூண்டு வயிற்றுக்கு பாருங்களேன், எப்படி சாப்பிட்றான் பாருங்களேன், எவ்வளோ அழகாக சாப்பிட்றான் பாருங்களேன்.
இந்த வெளியில இருக்கிறத சாப்பிடு. கடன் மகன் இருந்தாங்க பசியோட, அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு ஜெகன் சாப்பிட்டாரு ருசியோட, குழம்பு கொட்டுற சந்தோஷத்துல ஓ ஈர்னா ஊசியோட.
ரொம்ப வாலாக இருக்கிறான்ப்பா இவன். ஆனால் கண்ணு திறக்க முடியாமல் அப்படியே படுத்து கிடந்துச்சு. மரத்துலேருந்து விழுந்ததில் வேற ரொம்ப டயர்டாக இருந்தது. இது எங்கே நம்ம கையால் வீட்டில் வந்து செத்துருமோன்னு நாங்கள் பயந்தோம். ஆனால் பரவாயில்ல, கடவுள் இதுக்கும் வந்து ஆயுசு கொடுத்துருக்குறாரு. நல்லா இருக்கான் இந்த பையன். இதை எப்படி சாப்பிட்றான் பாருங்களேன். பசின்னு வந்தால் அதாவது அக்கம் பக்கம்லாம் கவனிக்க மாட்டோம், சாப்பாட்டை தான் கவனிப்போன்ற மாதிரி எப்படி சாப்பிட்றான் பாருங்க. இதுதான் பசியோட ஸ்பெஷல் போல். பாருங்க.